அன்பு சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த காணொலியில் நம்ம அரிச்சந்திரன் நாடகத்தில் மயானக்காண்டம் என்ற இந்த மூன்றாம் காண்டத்தில் இரண்டாம் பகுதியை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம முதல் பகுதியை பார்த்துட்டோம். முதல் பகுதியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கடைசியாக எந்த கதையில் முடிஞ்சுது அப்படின்னா, சுடுகாட்டை அரிச்சந்திரன் காவல் காத்து வருவார். சந்திரமதி தன் இறந்த மகனை தோள் மீது தூக்கி கொண்டு இந்த இடுகாட்டுக்கு வருவாங்க. அங்கே இரண்டு பேரும் சந்திப்பாங்க. அரிச்சந்திரன் சந்திரமதியும் சந்திப்பாங்க. சந்தித்து தன் மகன் தான் இவன் என்றும் தன் மனைவி தான் என்றும் அறிந்து கொண்டு இருவரும் அழுது புலம்பி ஒரு வாராக தேறி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ வந்து இந்த இடுகாட்டின் எஜமானுக்கு தர வேண்டிய அந்த கால்படி அரிசி, அந்த கால்படி அரிசி எனக்கு தர வேண்டியது, அது வேண்டாம், கால் பணமும் முழத்துண்டும் உன்னுடைய எஜமானிடம் நீ சென்று அதை பெற்றுக்கொண்டு வா, நாம் இருவரும் சேர்ந்து நம் மகனை நாம் இந்த இடுகாட்டிலே அடக்கம் செய்யலாம் என்று சொல்றான். இந்த சந்திரமதி என்ன பண்றா, சரி நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, காசி மாநகரத்துக்கு போறா. இதுதான் வந்து பகுதி 1ல முடிஞ்சது. இந்த பகுதி 2 இதுல இருந்து தொடருது, வாங்க பார்க்கலாம். இப்ப காசி மாநகரத்துக்கு இந்த காற்றின் வேகத்தை மீறி அவன் என்ன பண்றான்னா, காற்றின் வேகத்தை போல மிக வேகமாக ஓடுறா. ஓடும்போது அங்க என்ன பண்ணா, ஒரு காலில் ஒரு பிணமானது தடைபடுகிறது. அது யாருடைய பிணம் அப்படின்னா, அந்த காசி மாநகரத்தின் அரசன் இருக்கான் இல்லையா, அந்த அரசனுடைய மகன். அந்த மகனை வந்து கொள்ளைக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவனை கடத்தி வந்து அவனை சாகடிச்சுட்டு அவன் உடம்புல இருக்கின்ற அந்த ஆபரணங்களை, தங்க ஆபரணங்களை என்ன பண்றாங்க, கொள்ளையடித்து கொண்டு ஓடிடுறாங்க. அந்த பிணம் தான் சந்திரமதியின் காலில் தடைப்பட்டது. அவன் என்ன பண்றாங்க, ஒரு இருட்டு, அங்க வந்து என்ன இருக்குது, மேடா பள்ளமா என்பது ஒன்றுமே தெரியாத ஒரு இருட்டு. அவன் என்ன பண்றான்னா, என்னடா அது காலையில நம்முடைய மகன் போலவே தெரியுது அந்த உடல் அமைப்பெல்லாம் சொல்லிட்டு அவன் தன் அந்த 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 உடலை தன் மடி மீது வைத்து அந்த அடையாளம் பார்க்கறான். அடையாளம் பார்த்து கொண்டே இருக்கும்போது அந்த அந்த நாட்டு அரசனுடைய காவலாளிகள் வந்து தன்னுடைய அந்த மகனை வந்து தேடிட்டு வராங்க. அரசனின் மகனை தேடிட்டு வரும்போது இவ தான் அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்றான்னா, அந்த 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 உடலை தன் மடி மீது வைத்துக்கொண்டு அடையாளம் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அதை பார்த்த உடனே இவ தான் இந்த பெண் தான் வந்து இந்த தன்னுடைய மன்னனின் மகனை கொலை செய்தாள் என்றதை அவங்க என்ன பண்றாங்க, ஆராயாம முடிவெடுத்து அவளை கையும் களமாக பிடித்து அரசங்கிட்ட போயிட்டு ஒப்படைக்கிறாங்க. அரசரே, உன் மகனை கொன்றவள் இவள் தான் என்று சொல்றாங்க. ஆனா அந்த அந்த நேரத்தில் தன் மகன் இறந்து விட்டானே என்று மிகவும் பெருந்துயர் அடைகின்றான் அந்த அரசன். இருந்த போதிலும் ஒரு கொலை செய்த ஒரு கொலைகாரியை தண்டனை வழங்க வேண்டியது ஒரு அரசனின் கடமை அல்லவா? எனவே என்ன பண்றான், ஆனா அந்த அந்த சந்திரமதியின் முகத்தை பார்க்கும்போது அவனுக்கு இவள் இந்த கொலையை செய்திருப்பாள் என்பது அவன் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கான். ஏன்னா அவர் உயர்ந்த குல பெண் போல தோன்றுகிறது.
அவளை பார்க்கும்போது ஒரு அப்பாவி போல தெரிகிறாள். இவள் எப்படி இந்த கொலையை செய்திருப்பாள், இவள் செய்திருக்க மாட்டாள் என்பது இவனுடைய கருத்தாக இருக்கிறது என்பதை அங்கே அந்த அவையில சொல்றான் அரசன். இருந்தாலும் அங்கே இருக்கிற அந்த அமைச்சர்கள், அதன் பிறகு அங்கே தலைமை காவலெல்லாம் சொல்றாங்க, இல்லை நாங்கள் இவருடைய காலடியை வைத்து பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, நீ சொல்வது உண்மையானால் மீண்டும் ஒரு முறை அவருடைய காலடியை வைத்து பரிசோதனை செய்து பார்த்து வா அப்படின்னு சொல்றாங்க. உடனே இந்த அங்க இருந்தா இல்லையா விஸ்வாமித்திரர், அவரே கௌசிக முனிவர் இருந்தா இல்லையா, அவர் என்ன பண்ண இதெல்லாம் பார்க்கறாரு. பார்த்துட்டு அந்த அரண்மனையிலிருந்தும் அதன் பிறகு அங்கே கொலை நடந்தது இல்லையா, அந்த இடத்துக்கும் இடையில இந்த சந்திரமதியின் காலடி மட்டுமே தெரிவது போல் ஒரு மாயை செய்து விட்டார். மாயை செய்துவிட்டு, ஏன்னா உங்களை பழி வாங்க வேண்டும், உங்களை வந்து பொய் பேச வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த விஸ்வாமித்திரின் ஒரு கொள்கையாக இருந்தது இல்லையா. இப்படி இருக்கும்போது அந்த காவலாளிகள்லாம் போயிட்டு அந்த காலடியெல்லாம் பார்க்குறாங்க. காலடி பார்க்கும்போது அந்த காலடி வந்து அந்த சந்திரமதியின் காலடிக்கு பொருந்தது. சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேற வழி இல்லை, அந்த அரசன் கண்டிப்பாக இவள் செய்திருக்க மாட்டாள் என்பது அந்த அரசனுடைய முடிவாக இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, எல்லாமே இவளுக்கு பாதகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்த அவன் வேறு வழி இல்லாம ஒரு முடிவு கேட்கறான். நீ என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்கறான். அதுக்கு அந்த சந்திரமதி சொல்றான், நான் அவன் நினைச்சுக்கிறான், என் கணவன் வந்து சுடுகாட்டில் காவல் காக்கிறான், என் மகன் இறந்து கிடக்கிறான். இப்படி இருக்கும்போது நான் என் மகனை இறந்து நான் ஏன் உயிர் வாழ வேண்டும் என்ற விரக்தியில என்ன பண்றான், நான் தான் இந்த கொலையை செய்தேன் என்று பொய் சொல்றான். இது பொய் சொல்வதும் அவன் மன்னனுக்கு தெரியுது. இவன் வந்து காவலாளி ஏதோ கடுமையா ஏதோ பண்ணியிருக்கிறான், அதனால தான் இவன் வந்து தன்னுடைய அந்த வந்து தான் செய்ததாக ஒப்புக்கொள்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதியும் தெரியுது. இருந்தாலும் வேறு வழி இல்லை. அமைச்சர்லாம் சொல்றாங்க, யார் கொலை செய்தாங்களோ அவனுக்கு தண்டனை வழங்க வேண்டியது அரசனின் கடமை, இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டிலே கொலை நடக்கும் என்று சொல்றாங்க. வேறு வழி இல்லாம அவன் என்ன பண்ணா அந்த மரண தண்டனை கொடுக்குறான். கொடுத்துட்டு அந்த சுடுகாட்டை காவல் காக்கக்கூடிய அந்த வீரவாகவை அழைத்து வருமாறு சொல்றான். அந்த வீரவாக அழைத்து வராங்க. அந்த வீரவாகிட்ட சொல்றான், இவள் என் மகனை கொன்றவள், இவளை சிரச்சேதம், அதாவது தலையை வெட்டிவிடு என்று சொல்றான். இவன் சுடுகாட்டுக்கு அழைத்து போறான். அங்கே காவல் காத்து கொண்டிருக்க அரிச்சந்திரன்கிட்ட ஒப்படைக்கிறான். இவள் மன்னனின் மகனை இவ கொலை செய்து விட்டால் இவனின் தலையை வெட்டிவிடு என்று சொல்றான். உடனே அங்க பாக்குறாங்க, இருப்பது தன் மனைவியாக இருக்கிறாள் என்பதை பார்த்து மிகவும் அதிர்ச்சி அடைகிறான். ஆஹா, இந்த கடவுளின் விளையாட்டு மிகவும் அற்புதமாக இருக்கிறது, நம்மை இன்னும் மேல்மேலும் வேதனை அடையும் விதமாக இருக்கிறது என்றெல்லாம் எண்ணி வருந்துகிறான், வேதனை அடைகிறான். அதன் பிறகு ஒரு வழியாக வேறு வழி இல்லாமல் அந்த அரசனின் கட்டளையை நிறைவேற்றக்கூடியவனாக இருந்த அந்த இடத்துல அவன் இருக்கிறான் இல்லையா. உடனே என்ன பண்றான்னா அங்கே சாமியை வேண்டான். அதாவது என்ன பண்றான்னா, இந்த உலகை காப்பது ஈசன் என்றால் தர்ம சாத்திரத்தை கூறியது ஈசன் என்றால் அந்த தர்ம சாஸ்திரத்தில் சத்தியம் என்பது உண்மை என்றால், அந்த உண்மையை நான் கடைபிடிப்பது உண்மையானால், கற்பில் சிறந்தவள் என் மனைவியானால் இந்த வாள் வெட்டாமல் இருக்கட்டும் என்று அவன் அந்த ஈசன் கிட்ட வேண்டான். கடவுள்கிட்ட வேண்டிட்டு என்ன பண்றான், அந்த அந்த அதுக்கு முன்னால ஒரு சிறிய ஒரு சம்பவம் என்னன்னா, அங்க என்ன பண்றாரு வசிஷ்ட முனிவர் என்ன சொல்றாருன்னா, இந்திரன் கிட்ட சொல்றாரு, இந்திரா, இந்த விஸ்வாமித்திரர் வந்து அரிச்சந்திரனை பொய் பேச வைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு போனார் இல்லையா, அவருடைய கடைசி கட்டம் நடக்க இருக்கிறது, அதையும் நம்ம எல்லாமே பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு வசிஷ்ட கூப்பிடுறாரு. இந்திரன் பல எல்லாரும் போற தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் போய் அதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த அரிச்சந்திரன் கதை அந்த வெட்டத்துக்கு முன்னாடி அங்கே வந்து விஸ்வாமித்திரர் வர்றார். வந்து, அரிச்சந்திரா, ஒரு நிமிடம் நில், நீ இப்போதும் கூட ஒன்றுமில்லை, நான் நாடு பொருள் எதையும் நான் உனக்கு தரவில்லை என்ற ஒரே ஒரு பொய்யை மட்டும் சொல்லிவிடு, உனக்கு நீ பழையது போல், அதாவது பழைய எப்படி அரசு ஆண்டையோ அதே போல உன் மகனையும் நான் கொடுத்து விடுகிறேன், நீ பழையபடி அரசாழ்வாய் என்று சொல்றான். ஆனால் இதை கேட்ட அந்த சந்திரமதியும் அரிச்சந்திரனும், இப்படிப்பட்ட ஒரு வெக்கக்கேடான ஒரு கேவலமான செயலை நான் செய்யவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு, என் உயிரே போனாலும் சரி, உண்மையாக இருப்பவர்களுக்கு சொர்க்கம்தான் கிட்டும், எங்களுக்கு நரகமே கிடைத்தாலும் கூட இப்படிப்பட்ட செயலை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று உறுதியாக சொன்னாங்க. இதை கேட்ட உடனே அந்த கௌசிக முனிவர் என்ன பண்றாரு, மிகவும் வியந்து அங்கிருந்து மறைந்து விட்டார். மறைந்து போன உடனே அங்கிருந்து இந்திரன் கூப்பிடுறார், விஸ்வாமித்திரரே ஏன் போறீங்க, மீதி நடக்க போதையும் வந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அவரும் அங்கே இருக்கிறாரு, வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க, தேவர்கள்லாம் பார்க்குறாங்க. இவன் வாளை வெட்ட போகிறான். அதாவது நான் உண்மை பேசுவது உண்மையானால், என் மனைவி கற்பில் சிறந்தவள் என்பது உண்மையானால் இந்த வாள் வெட்டாதாகுக, வெட்டாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வாளை எடுத்து ஓங்கி வீசுறான். ஓங்கி வீசும்போது அந்த வாளை என்னவா மாறுது அப்படின்னா, அழகான ஒரு மாலையாக அவள் கழுத்தில் விழுகிறது. இது எல்லாரும் பார்க்குறாங்க. அங்கே இருந்தவர்கள் பொதுமக்கள் எல்லாம் கை தட்டுறாங்க. அங்கே இருந்த தேவர்கள்லாம் பூக்களை வாரி தூவுகிறார்கள். இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பார்த்து அரிச்சந்திரன் மகிழ்ச்சி அடைகிறான், சந்திரமதியும் மகிழ்ச்சி அடைகிறாள். உடனே அங்கிருந்த விஸ்வாமித்திரர் என்ன சொல்றான்னா, இது எல்லாம் என்னால் தான் நடந்தது என்று பெருமையாக பேசுகிறாள். நான் செய்த இந்த காரியத்தினால்தான் இந்த அரிச்சந்திரன் உண்மையை பேசக்கூடியவன் என்பது உண்மையாக இருக்கிறது என்று அவன் தன் பெருமையை பேசிக்கிறான். இந்த நேரத்தில் அந்த விஸ்வாமித்திரர் என்ன பண்றான்னா, நாடு பொருள் எல்லாத்தையுமே இந்தா நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஆனால் அப்பயும் அரிச்சந்திரன் அதெல்லாம் வாங்கவில்லை, மறுக்கிறாரு. உடனே அங்கே அக்னி தேவன் வராரு. வந்துட்டு என்ன பண்றான்னா, உன்னுடைய மனைவி சந்திரமதியும் உன்னுடைய மகன் தேவதாசனையும் நான் தான் வந்து என்ன பண்ணா விலை கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா அதுக்கான ஆவணத்தையும் வச்சுக்கோ அவங்களையும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதன் பிறகு அக்னி தேவன் அவங்களும் வந்தாங்க. யமதர்மன் வர்றார். யமதர்மன் வந்து நான் தான் வந்து வீரவாகுவாக இந்த இடத்துல வந்தேன், நீ கண்டிப்பாக இந்த சுடுகாட்டில் காவல் காப்ப வருவாய், உன்னை நான் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் தான், அதாவது யமதர்மனாகிய நான் தான் வீரவாகுவாக அங்கே வந்தேன் என்று சொல்லிவிட்டு அவங்க வந்து வந்தா உன்னை நான் வந்து அடிமையாக வாங்கினேன் இல்லையா, அதுக்கான ஆவணம் தான் சொல்லிட்டு கொடுக்குறாரு. இதெல்லாம் அவன் வாங்க மறுத்தான். இருந்தாலும் ஈசனின் ஆணைப்படி, சிவனின் ஆணைப்படி அதையெல்லாம் மீண்டும் பெற்றுக்கொண்டு அவன் மிக சிறப்பாக தன் நாட்டை ஆட்சி செய்ய சென்றான். இந்த கதை மூலமாக என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வாய்மையே வெல்லும் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். வாழ்க்கையில் உண்மையாக இருக்கும்போது சில சின்ன சின்ன துன்பங்கள் வந்து தான் போகும். ஆனால் அதெல்லாம் சமாளித்து கொண்டு நாம் சென்றால் பெருமையும் பேரும் புகழும் நம்மை வந்து சேரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. எனவே நாம் எல்லாருமே அரிச்சந்திரனுக்குள்ள பாதியாவது நம்ம உண்மையாக இருப்போம். நாமும் வாழ்க்கையில் முன்னேறுவோம். கண்டிப்பாக சத்தியமே ஜெயிக்கும். நன்றி.